என்ன
செய்தி.
அப்படி உட்காந்து நல்லா வெளியே உட்காந்து பளிச்சுன்னு தெரியுது.
நல்லா இல்ல, தொடை கேமரா.
ஓஹோ, வாங்க குகன். அது
கேமராவை தொடைங்கம்மா.
கேமராவை தொடங்க. ஃப்ரண்ட் கேமரா தான் நான் தொடங்கிட்டேன்.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வாங்க வாங்க. தொஷ்டம்பா குகன். வாங்க வாங்க. மண் வாசனை.
Kabaddi new official hi.
Hi hi hi.
M L family hi.
மண் வாசனை.
மனுவாசனி என்னக்கா சாப்பிட்டீங்களா?
சப்பாத்தி மீல்மேக்கர் டால் லைவ்லியா அதான் வச்சிருக்கேன், பார்த்தியா இல்லையா? அதில் இருக்கிற பொருள் கொஞ்சம் எடுத்து கீரை கால் மேல கால் போட்டு உட்காரு, அப்புறம் உட்காருவேன். அது எடு, நான் கிள்ளிக்கினே லைவ் போடுறேன். நான் கீரை கஞ்சி சோறு வச்சு எடுத்து வைக்கணும்னு தோணுது.
நான் பயிர்
ஒரு சொல்லணும். இது பொம்மை மாதிரி இருக்கணும் பசங்க ஆசையாக இருக்கும். ஆசை. உங்கள்
உங்களுக்கு கிரிக்கெட்டின் மெச்சூரிட்டி சேனலை பற்றி தெரியுமா?
தெரியாதுமா.
உங்களோட comedy வீடியோ ரொம்ப நல்லா இருக்கா அக்கா.
ரொம்ப நன்றிம்மா.
அக்கா சாப்பிட்டீங்களா? கந்தமா
சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்.
மொரா கணக்கு அப்படியே கொடுத்து சொல்லுவாங்க.
அதுல தூக்கி போடுவோம்.
ஏழை சொல்லுவாங்க.
மரம் கே இது வாங்கு பாரு, தூசி தூசியாக இருக்குப்பா. சப்பாத்தி போடுறோம் பாரு, தேவை இருந்துச்சா எத்தனை shorts வச்சு போட்டேன்.
ஏதாவது எதாவது வேலைக்கு எதாவது சார் இப்போ கிள்ளி மடிமையா போட்டுக்குவாங்க.
அந்த பையிலேயே போடு.
அக்கா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேம்மா. கமாண்ட் வைங்க.
அந்த ஒரு பக்கத்தில் உட்கார பாவாடிக்கு போடு.
கேட்டேன் அதோ வரைக்கும். வாங்க வாங்க, கமெண்ட் பண்ணுங்க. நல்லபடியாக கமெண்ட் போட்டோம். என்ன சுகுணா எப்படி இருக்கீங்க? என்ன சாப்பிட்டீங்க? தலைமை அந்த கையெடு விடலாம் தீபா. தூங்கும் சாப்பாடா ஃப்ரிட்ஜில் வச்சு சொல்லுமா மிச்சம் லெமன் சாதம் கலர்.
நம்ம எதை நோக்கி போகிறோமோ அது நடக்க மாட்டேங்குது இப்போ வர வர.
ம் நீ நல்லா இருந்தது பார்க்க சொல்லு.
ம் ஏதோ போனோம்.
என்ன போடுறீங்க?
சாதம் சாதம்க்கா சாதம் தானா?
நான் நாலு நாள் நாலு தோசை கொடுத்தா நான் ஒன்றும் வேலை
ஏம்மா டிஃபன் சாப்பிடுது இல்லையா நைட்டில்? சாதம் கம்மி பண்ணிட்டு சுகுணா. வயசானா நம்ம சாப்பாடெல்லாம் கண்ட்ரோலுக்கு வந்தால் உடம்பு நல்லா இருக்கு. நம்ம சொல்கிற பேச்சு உடம்பு கேட்க மாட்டேங்குது. எனக்கு வந்து இந்த ஆஸ்பத்திரிக்கு போய் வந்த முன்னாடிக்கு உடம்பு ரொம்ப ரொம்ப கஷ்டமாகுது. வாங்க வாங்க.
எம்எஸ் ஃபேமிலி சாப்பிட்டீங்களாப்பா?
சாப்பிட்டப்பா.
கப்பா okay okay super comedy.
Sorry transfer.
Okay okay Sony transfer hi M S family.
உங்க உங்க ஒன்னி உங்க ஒன்னி இங்கே தாங்கிறாங்கப்பா.
என்ன பண்றப்பா? சாப்பிட்டியா? சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறேன்.
யாரு?
Sony transfer. ம்
அப்பாவாப்பா?
ஓ எம்எஸ் ஃபேமிலி அப்பான்னாங்க.
ஓ
இல்லை, சாதம் அதிகமாக இருந்தது, அதனால் எப்போது தான்
அதாம்மா கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. ஆஸ்பத்திரிக்கு போய் வந்து உடம்பு என் வயசு கேட்கல. ஒரு நாளைக்கு நல்லா எழுந்துக்கிறேன். எழுந்துக்கும் போது அவருக்கு
தெரியுமாக்கா.
ஒரு நாளைக்கு யாரு
சோனி டிரான்ஸ்ஃபர்.
ஒரு நாளைக்கு எழுந்துக்கும் போதே என்னால் வேலை செய்ய முடியாத மாதிரி இருக்குது. என்ன அன்னைக்கு டல்லாகிற, என்ன விஷயம், என்னால் முடியல, டயர்டாக இருக்குன்னா அன்னைக்கு சமையலே செய்ய முடியாது. காலையில் டிஃபன் மாதிரி கடையில் தான் வாங்கி சாப்பிட்றேன். அது சாப்பிட்டாலும் ஜீரணிக்க முடியல. எப்படி போகுதுன்னே சொல்ல முடியல. என்ன பத்தே பேர் வந்துட்டீங்க.
என்னக்கா இன்னைக்கு லைவ் லேட்டா?
யாரு?
கபடி நியூ நியூஸ்.
நான் மாமூலாக ஒன்பது மணிக்கு தான் போடுவேன் லைவு. எட்டரை மணிக்கு ஒன்பது மணிக்கு அப்படி தான். இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. எங்கள் ஊரில் சந்தை. வாங்க, தொடர்ந்து கமெண்ட் பண்ணுங்க.
இந்த பதவி இருக்கிறாங்க பார்த்தீங்களா? பதவி என்ன எப்படின்னா, ஒரு லீடராவோ, ஒரு கவுன்சிலராவோ, ஒரு எம்எல்ஏவாவோ, ஏதோ ஒரு பதவி அவன்கிட்ட ஒரு காகிதம் கொடுத்து மூவ் பண்ணி வந்ததுதான் வேலை ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க வச்சுக்க. நான் நல்லா சா தப்பாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, ஒரு பிரச்சனைக்கு சொல்கிறேன். அந்த காகிதம் மூவ் பண்ணு, ஏதோ பேப்பர் கொடுத்தா இந்த கொடுத்தாதான் அந்த வேலை ஆகும், நீங்கள் கையெழுத்து போட்டால் தான் அந்த வேலை ஆகும்னா, அதுக்கு ஒரு பத்து முறை அலக்கடிக்கிறாங்க, இசுக்கடிக்கிறாங்க. போயிட்டு வா, அப்புறம் வா, நாளைக்கு வா, சாயங்காலம் வா, இத்தனை வா, அது எடுத்துன்னு வா, அதாவது இந்த இந்த மாதிரி இதெல்லாம் வேணும் அப்படின்னு ஒரே வார்த்தையில் சொல்லாத. ஆ இது குத்தி இன்னொன்று காணோம், இது இன்னொன்று வேணுமே, ஆ சரி, ஆ நீங்கள் வாங்க சாயங்காலம் போடுறேன், சாயங்காலம் போனால் காலைல வாங்க அப்படின்னு சொல்கிறாங்களே, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அக்கா அண்ணா எங்க அவங்களை வர வையுங்க.
அவங்க சாப்பிட்டுங்கிறாங்க, வருவாங்க. இதுக்கு பதில் சொல்லுங்க சுகுணா, உங்களையும் தான் சேர்த்து கேட்குறேன். அந்த மாதிரி பண்ணுறது கர்வமா, இல்லை பதில் இருக்கிற திமிரா, வேற ஓடும்னே அவன் பண்ணுறதுவா? இல்லை அவங்களுக்கும் நிறைய வேலை இருக்கும், இல்லைன்னு சொல்லல. எனக்கு டயர்டாக இருக்குதுங்க, நாளைக்கு வாங்க பார்த்துக்கலாம், இது இது வேலை வேணும்னு சொன்னால் நம்ம புரிஞ்சிக்க போகிறோம். நம்மள கூட தெரியலல்ல. அது மாதிரி கே விஷயத்தை கேட்குறேன் உங்ககிட்ட, சொல்லுங்க, உங்கள் உங்கள் கருத்து சொல்லுங்க. சொல்லு சுகுணா, நீ தான் ஃபர்ஸ்ட் சொல்லணும். ரெண்டாவது கீழே அவங்க பேர் அக்கா அண்ணா எங்க பேர்?
அக்கா அண்ணா எங்க அவங்கள வரவே சொல்லுங்க.
அவங்க பேர்
அவங்க பேரா கபடி நியூஸ்.
கபடி நியூஸ். நீங்க சொல்லுங்க, இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க. எப்படி அந்த நேரத்தில் நம்ம எப்படி இது பண்றது, அவங்களுக்கு என்ன அந்த மாதிரி எண்ணம்? சாப்பிட அக்கா பிரியாணி சாப்பிட அக்காவா?
சோத்துக்கு சூப்பராக இருக்குமா. ஆமா இப்போ வாமா.
என்னப்பா பிரியாணி சாப்பிட அக்காவா?
பிரியாணி சாப்பிட்டேன் அக்கா.
சரிப்பா சரிப்பா.
பிரியாணி சாப்பிட்டீங்களா? மட்டன் பிரியாணியா, சிக்கன் பிரியாணியா, லெக் பீஸா, பீஸாமா?
இப்போதான் நீங்க நான்வெஜ்ஜே சாப்பிட மாட்டேன்னு கேள்விப்பட்டேன்.
வா தண்ணி கொஞ்சம் போட்டு.
நான்வெஜ்ஜே சாப்பிட மாட்டேன், வெஜ்ஜு பிரியாணியா? வாப்பா நியாசு, எப்படி இருக்கீங்க?
ஆயம்மா சாப்பிட்டாச்சாம்மா?
நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லு.
லைக் போட்டேம்மா.
தேங்க்ஸ்ப்பா. சாப்பிட்டியாப்பா?
ஆயம்மா.
அதாவது நியாஸ், ஒரு பதவி இது அது நான் சொல்ல மாட்டேன். ஒரு பதவி இருந்தால் அவங்க வந்து ஒரு கையெழுத்து போட்டாவோ இல்லை ஒரு க பேங்க்
சாவ போதும்.
என்ன சொன்னாங்க, ஒரு கையெழுத்து போட்டால் ஒரு காசு எடுக்கிறதுக்கு அவங்க முடியுமா?
இதே பேர் எல்லாம் ஆம்பளைங்க அம்மா பதவி
காசு போய் எடுக்க முடியும். இல்லை ஒரு இந்த போட்டால் தான் நம்ம லோன் சாங்ஷன் பண்ண முடியும், இல்லை இது போட்டால் தான் நம்ம வீடு கட்ட முடியும், ஏதோ ஏதோ ஒரு பதவி கையெழுத்து வாங்கின்னு வான்றாங்க. அவங்க ஓணும்னே அலக்கழிக்கிறாங்கல்ல, நாளைக்கு வாங்க, அதாவது இந்த கையை இது வேணுமே, இந்த இது இந்த பேப்பர் வாங்க வேணுமே, அது வேணுமே, அதாவது ஒரு வாட்டியே சொல்ல மாட்டாங்க, மொத்தத்தையும் பத்து வாட்டி தெரிஞ்சு தெரிஞ்சு வருவோம். அதுக்கு அவங்களுக்கு என்ன அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு பதவி க க கருவமா இல்லை ஓணுனேவா, இல்லை எனக்கு டயர்டாக இருக்குதுக்கா நாளைக்கு வாங்க நாளைக்கு வாங்க சொல்லலவா? அந்த மாதிரி இருக்கிறவங்க பற்றி நீ என்ன பதில் சொல்கிற சொல்லு. நீ எங்கேயோ போய் அம்மா செஞ்சுட்டு வந்துடுறாங்க, அதான் இந்த ஸ்டாப்பிங் வைக்கிறாங்க. புள்ள டக்குன்னு க என்னம்மா எங்கள் அம்மா போயிட்டு வந்தீங்க, கற்பூர புத்தி டக்குன்னு புரிஞ்சு.
லக்ஷயா லக்ஷயா ஹாய்.
ஹாய் லட்சியா, நான் கேட்குறேன், சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
பிரியாணி சாப்பிட போறேன். ஜஸ்மா ஜஸ்மா ஹாய்க்கா.
ஹாய்மா, ரொம்ப நாள் ஆச்சு லைவுக்கு வந்து.
அப்பா உங்க வீட்டுக்கு வந்த அப்போ சாப்பிட்டது பிரியாணி.
அதுக்கப்புறம் தான் சாப்பிட்றீங்களா?
ஆ
அதான் சொன்னாங்கப்பா, நீங்கள் சாப்பிட்றதில்ல நான்வெஜ்ஜுன்னு. அவங்களாம் நான்வெஜ் கம்மின்னு ஒன்று சொன்னாங்க. அடிக்கடிக்கு சாப்பிட மாட்டாங்க. நாங்கள் நான்வெஜ் தான் சாப்பிட்றதே.
ஐயோ, கடை கத்திரியா ரோட்லயே பேசிட்டீங்களா?
என்ன
அப்ப பாருங்க.
அப்படி கிடையாது. சண்டே சாப்பிடலன்னா மறுநாள் திங்கக்கிழமை தர மாட்டேன், மறுநாள் தர புதன்கிழமை. இடையில வாரத்தில் ரெண்டு மூணு வாட்டி சாப்பிடுவோம். ரெண்டு முறை சாப்பிடுவோம் மினிமம். பத்தாவது போனால் யாராவது மூணு முறை சாப்பிடுவோம். அப்பப்போ முட்டை, காடை, கௌதாரி, நண்டு.
அப்போ நீங்க பாதிக்கப்பட்டு விட்டீர்கள். அதனால தான் அந்த கேள்வி இன்னைக்கு வந்துட்டு இருக்கு.
யாரு நான் நினச்சேன் கற்பூர புத்தி அப்படியே நீ ஆசை அது என்ன அந்த மாதிரி அலக்கடிக்கிறாங்களே, அதனால என்ன அவங்க லாபம், அவங்க பதவி.
ஹாயக்கா, என்ன பண்ணீங்க, எப்படி இருக்கீங்க? நீங்க தான் நம்ம லைவுக்கு வரவே மாட்டீங்க.
யார் அது?
ஜஸ்டின்
ஒரு கமெண்ட் வைப்பா.
ஜஸ்டின் பதவி கௌரவம் தாங்க அவங்களுக்கு வேற என்ன? கடவுள் கண்டிப்பா ஒரு நாள் பலன் கொடுப்பார், கவலைப்படாதீங்க. இரவு முட்டு பகலும் உண்டு.
யார் அது?
அண்ணி எங்கே? அண்ணி எங்கே?
அண்ணி எங்கே? அது தெரியுதே. இரவு உண்டு பகல உண்டுனா அது யார் வச்சது?
ஜஸ்வின்.
ஜஸ்பின் கரெக்டாக சொன்னீங்க. அப்படின்றதுல அந்த பதவி க கருவமா இல்லை ஒரே முறை அண்ணா இப்போ இல்லை நாளைக்கு வாங்க சார், இன்னைக்கு வேலை ஆகாது நாளைக்கு வாங்க, ஐயா இன்னைக்கு வராதுப்பா எனக்கு உடம்பு டயர்டாகுது, ஒரே வார்த்தையில் முடிச்சுக்கோ.
அப்படியெல்லாம் சொல்ல மாட்டாங்க. நீங்க எந்த உலகத்துல இருக்கிறீங்க?
அதனால ஓ ஓசி வண்டி வாங்கிக்கின்னு
உங்ககிட்ட வண்டி இல்லைன்னு அவங்களுக்கு தெரியுமா?
ஓசி பெட்ரோல் போட்டுக்கணும்.
அவங்ககிட்ட தெரியுமா பெட்ரோல் இல்லைன்னு?
நாலு முறை திரிஞ்ச அந்த உடம்பு டயர்டில் எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா? நம்ம மனசு வலிக்குது. ஏன் இப்படி இருக்கிறாங்க?
எனக்கு இல்லை, எல்லாருமே பாதிக்கப்படுறீங்களே, அதுக்கோசரம் கேட்குறேன். ஆமாம், நீ வாஷிங் மிஷின் வாங்கினல, நீயும் பார்த்து சொல்கிறேன்னு இன்னும் சொல்லவே இல்லை. ஒரு ஃபோன் பண்ணி குழந்தைகிட்ட ஒரு பொருள் சொன்னால் அக்கறையாக சொல்லாத பசங்களை என்ன பசங்கப்பா? அவங்கள அடிக்கலாமா அடிக்கக்கூடாதா?
பொறுப்பில்லாத மனிதர்கள்.
அடிக்கலாமா அடிக்கக்கூடாதா? கிட்ட தான் அடிப்பேன். கடல் தூரத்து.
அப்போ எக்ஸல் எங்கே? வண்டி எக்ஸல் வச்சிருந்தீங்களே எங்க?
யார
சோனி.
சோனியா? எங்கள் பெரிய மருமகன் எடுத்து கொண்டு போயிட்டார். அந்த சு அந்த எக்ஸலுக்கு அவரு விரும்பிட்டார். அது எனக்கு வேண்டும். அதாவது ஒரு பத்தல என்ன பா நீ செத்த அந்த கட்டில எனக்கு தானே அப்படின்னு கேட்பான் அவன் பத்தல comedy க்கு. அந்த மாதிரி என் பெரிய மருமகன் அந்த
நான் அப்படியெல்லாம் இல்லை சொல்றவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனா பதவி கௌரவம் அவங்கள வந்து நம்ம தான் எல்லாம் முடியும், வேற எங்க போனாலும் முடியாது அப்படின்னு நினைக்கிறக்கூடிய மனப்பான்மை அவர்களுக்கு.
உண்மையாகவே சொல்கிறேன், நீங்கள் சொல்கிறது கரெக்ட்,
ஓகே ஓகே.
உண்மை. அது எனக்கு வந்து ஒரே வார்த்தையில் சொல்லிட்டீங்கன்னா அலக்கடிக்க முடியாது. எனக்கு டென்ஷன் ஆகி போயிட்டு நான் வீட்டுக்கு ஏன்ட்டேன். எங்கள் வீட்டுக்காரர் மூணு முறை தெரிஞ்சார், பார்க்க பாவமாக இருந்தது. பணம் சொல்லுவாங்க பழமொழி, பணம் பத்தும் செய்யும், எங்களுக்கு கொடுத்தா பதினொன்றும் செய்யுன்றாங்களே, அந்த மாதிரி இருக்கிறவங்க ஒரு பேச்சு, இல்லாதவங்க ஒரு பேச்சு. உலகம் பணத்துக்கு தான் சுத்துது. என்னவோ வாழ்க்கை எதிர்நோக்கி போகுதுன்னு தெரியல. வாங்க, டக்கு டக்குன்னு கமெண்ட் வைங்க. பதிமூணு பேர் லைவ்ல இருக்கிறீங்க, கமெண்ட் வைங்க, லைக் பண்ணுங்க, புதுசாக பார்க்குறோம் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. இது நல்ல வேலையாச்சு. லைவ் போட்டுக்கின்னு காய்கறியெல்லாம் கட் பண்ணலாம்.
அப்போ டெய்லி பதார்த்த சோறு தான் இனிமே. லைவ் போற டைம்ல காய்கறி கட் பண்ணிக்கிறேன், நமக்கும் வேலை ஈஸியாச்சு, டைலாகும் பேசியாச்சு.
ஒரு
ஒரு லட்சம் ரூபாய் எடுத்து வாங்க, புது எக்ஸல் வாங்கி தரேன்.
இப்போ ஒரு லட்ச ரூபாய் இருந்தால் நான் இங்கேயே வாங்கிக்க மாட்டேனா? ஒன்றா வாங்கி தரேன் அப்படின்னு சொன்னால் சந்தோஷமாக ஏற்றுக்கலாம். ஆனால் ஒரு லட்ச ரூபாய் எடுத்துன்னு வாங்க. ஒரு லட்ச ரூபாய் எடுத்து செய்யறது எனக்கு தெரியாதுப்பா.
ஆ அந்த தம்பி வல்லவர், நல்லவர், அப்படியானவர், இப்படியானவர்,
ஆ எங்கள் யூடியூப்பில் எங்கள் வீடியோ பார்த்துட்டு எங்களுக்கு ஒரு லட்ச ரூபாய் வண்டி எங்களுக்கு வாங்கி கொடுத்தாருன்னு சொல்லி உன் உன் ஃபோட்டோவை இது போடுவேன், கம்யூனிட்டி போஸ்ட்டாக போடுவேன்.
வண்டி வாங்கி கொடுத்தாரு, பரவாயில்ல.
அதை பார்த்து நாலு பேர் ஹெல்ப் பண்ணுவாங்க. நீ என்ன லட்ச ரூபாய் எடுத்துன்னு வாங்க நீங்கிற.
அக்கா பணம் கொடுத்து உன்னையும் சாதிக்க முடியாது, துணிந்து பேசுங்க. அவங்க கிட்ட ஒன்றுக்கு ரெண்டு தடவை சவுண்டு விட்டு பேசுங்க. கண்டிப்பா எல்லா காரியமும் நடக்கும். பயந்தால் மட்டும்தான் நடக்காது. என்னக்காய் ஓ எக்கோ
ஏக்கோ என்னப்பா தம்பி என்ன?
ஒரு லட்சம் ரூபாய் நான் எடுத்துக்கிட்டு கம்பெனிக்கு போனா இவர் வண்டி வாங்கி கொடுப்பாராம்.
ஆ
புத்தூருக்கு போனாவே கிடைக்கல, எங்க ஊர்லயே ஸ்டோர் ரூம் ஓப்பன் பண்ண போறாங்க.
கிடைக்குதா?
அப்படி இருக்கும்போது நான் ஏன் அங்க போகணும்?
உங்கள் மருமகன்.
அபியா
ம்
ராஜசேகரா
வாங்க சுகுணா அக்கா. என்ன
இன்னைக்கு தான் வாங்கினேன் ஒரு வண்டி. அப்படியா? என்ன வண்டி அது அக்கா? என்ன டிபன்? சப்பாத்தி, மீல் மேக்கர், மீல் மேக்கர் குருமா இல்லை, மீல் மேக்கர் கிரேவி.
குருமா என்ன கார் வாங்கியிருப்ப?
அது ஏற்கனவே வாங்கிட்டுங்களா?
சரிப்பா, அந்த அந்த வண்டியை தான் விட்டுருப்பேன், நாங்கள் போட்டுக்கிறோம், பரவாயில்ல. கிஃப்ட் கொடுக்க எந்த வண்டியாக இருந்தால் என்ன இருக்குது?
சும்மா வர வண்டிக்கு சீட்டு இருந்தா என்ன, டயர் இருந்தா என்ன, எதனா இருந்தா பார்த்து செஞ்சுக்கிறேன்.
நூறு ரூபாயா?
சிடி ஹண்ட்ரடா?
ஓஸ்
Okay okay.
என்ன வண்டியா?
Bike C D hundred bike.
சரி, அப்படியே ஓட்டினே வந்துட்டா விட்டு போயிடுங்க, நாங்கள் கற்றுக்குன்னு ஓட்டிக்கிறோம். ஓகேவா? நல்லவர் வல்லவர். எப்போ வரீங்க? வந்துட்டேன்னு சொல்லு, திரும்பி வந்துட்டேன்னு சொல்லு. என்ன சுகுணா, என்ன பதிலே காணோம்?
பைக்கு தான், பைக்கு தான். பஜாஜ் சிடி ஹண்ட்ரட் பைக்கா?
என்ன சுகுணா கம்முனே இருக்கிறீங்க, என்ன ஆச்சு அக்கா? என்ன டிஃபன் கேட்டீங்க? சப்பாத்தி மீல்மேக்கர் டா கிரேவின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் என்ன கமெண்டே வரல. தெரியாது சோமசேகர், என்ன தெரியாது?
எனக்கு ஊர் தெரியாது.
வெண்ணிலா காணோம், எங்க இருக்கிறாங்க வெண்ணிலா? இது வரைக்கும் வெண்ணிலா வரலையே.
தெரியலையே, வெண்ணிலா வரலையே.
பைக் ஓட்ட தெரியுமா? என்னப்பா நீ இப்படி ஒரு கேள்வி கேட்டு புட்ட என்ன?
ஹெலிகாப்டரே ஓட்டுவோம், ஹெலிகாப்டரே ஓட்டுவோம்.
என்னை பார்த்து என்ன கேள்வி கேட்டுட்டு பத்தியா நீ கொஞ்ச நேரத்துல? பைக்கு ஓட்ட தெரியுமா? நம்மளை நம்பி யாரும் வண்டி கொடுக்கல, கொடுத்துருந்தா ஓட்டிருப்போம்.
நாங்கள் ஹெலிகாப்டரே ஓட்டுவோம்.
ஏன் ஓவர் ரீல் அந்து போச்சுன்றீங்களா? அண்ணா போன் வந்துருச்சு, அதான் வெளியே போயிட்டேன். ஓகே, வெண்ணிலா இன்னும் வரல.
வரல வெண்ணிலா, பார்க்கலன்னு நினைக்கிறேன்.
அவங்களுக்கு என்ன வேலையோ தெரியல, பிஸி ஒர்க்கா இருப்பாங்க.
கமாண்ட் கம இது வீடியோ எடிட் பண்ணியிருப்பாங்க, இல்லை ஹஸ்பண்ட் வந்துட்டுருப்பாங்க,
வருவாங்க வருவாங்க. எனக்கு ஓட்ட தெரியும் அண்ணா, நான் கூட ஓட்டுவோமா?
ஹஸ்பண்ட் வந்துட்டுருப்பாங்க, இல்லை பிள்ளைக்கு சாப்பாடு வெட்டுறாங்கன்னு தெரில. காணாவர் போலும்.
கனவுல ஓட்டுவீங்களா? நிஜத்திலேயே ஓட்டுவேன். நீ வண்டி எடுத்துன்னு வந்து காட்டு, எவ்வளோ தொலைவு போகணுமோ ஓட்டுறேன்.
நீ வண்டி மட்டும் தான் கொடு, வண்டி மட்டும் கொடுத்தா போதும். அப்போ எப்போ தர? நீ எத்தனை
நாராயண வனத்துக்கு ஒரு T V S fifty parcel, bike parcel, Hero Honda Splendor parcel. நாளைக்கு என்னோட சின்ன பையனுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள், பிறந்த நாள் வாழ்த்துக்கள், அட்வான்ஸ் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். ஹாப்பி ஃபேமிலி இன்று போல் என்றும் சந்தோஷமாக இருக்க இறைவனை வாழ் வேண்டிக் கொள்கிறோம்.
அட்வான்ஸ் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். என்ன சொன்னா சேலரி வந்துச்சா? ரெண்டாவது சேலரி
அதுதான் பத்தாயிரத்தி ஐநூறு சொன்னாங்களே,
வந்துச்சாம்மா?
சொன்னாங்க. ஆன்டி ஒரு ஹாய் சொல்லுங்க.
ஹாய்,
யோகப்பிரியா
லைக் பண்ணுங்க. நான் ஹாய் சொன்னேன்.
வாங்க யோகப்பிரியா, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க நம்ம சேனலை. தொடர்ந்து லைவுக்கு வாங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே இப்போ ஒரு லைக்கை தட்டுங்க. பத்தாவது லைக் உங்களுக்கு தான். யோகப்பிரியா பத்து.
எப்ப வந்து எடுத்துக்க போறீங்க?
நான் எடுத்துக்கல.
சே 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 சே.
நீ என்ன பண்ணுறீங்க, வண்டி தரேன்னு சொல்லுங்கள், எங்கள் அபியை அனுப்புகிறேன்.
நாங்க எது ஒண்ணுமே நல்லது கெட்டது வந்தது போனது எல்லாமே நம்மளை தேடி தான் வரணும். நம்ம எது தேடியும் போகக்கூடாது.
ஆமாம்,
அச்சச்ச அச்சச்ச எச்சச்ச எச்சச்ச,
உன்னு உன்னால் முடியலன்னா நாராயணபுரத்துக்கு வர முடியலன்னா ராணிப்பேட்டை தானே கொடுத்துருங்க எங்கள் மருமகன்கிட்ட, அவர் தான் எங்களுக்கு செலுத்திடுவார். நாங்கள் ஓட்டி ஒரு வீடியோ போட்டுறோம்.
அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
ஓகேவா?
ம் பேமெண்ட் போட்டாங்க, ஆனா அக்கௌண்ட்டுகளுக்கு வரல இன்னும்.
நீ கொடுத்தாங்க.
அக்கா இன்னைக்கு மதியம் தான் போட்டாங்க, லேட் ஆகுமா? ஹாப்பி ஃபேமிலி தம்பி. அது அக்காப்பா, நம்ம சேனலுடைய சப்ஸ்கிரைபர்கள். அது ஹாப்பி பர்த்டே தம்பி. ஓகே ஓகே. கண்ணு சரியா தெரியல, என்ன பண்றது? நன்றி அண்ணா. அவர் அண்ணா இல்லைம்மா, அவர் தம்பிமா.
அண்ணா இல்லை, அவரு அவருக்கு வந்து ஒரு ஒரு பதினஞ்சோ ஒரு பதிமூணு வயசு தான் ஆகும்.
என்ன மாத்தி மாத்தி சொல்றீங்க? டுவெண்ட்டி இயர்ஸோ இல்லை டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸோ ஆகும்.
அந்த தம்பிக்கு அவ்வளோ வயசு கிடையாது. நம்ம சொந்தக்கார பையன்தான். எப்படின்னு கேட்டால் என் நடு பொண்ணுக்கு சின்ன மச்சனை ஒரு பதிமூணு பதிமூணு பதினாலு தான் ஆகும்.
ஆ அவ்வளோதானே ஆகும்.
அவ்வளோதான். பதிமூணு தானேப்பா.
வேணும்னு நீங்களே வந்து எடுத்துட்டு போங்க. வேணும்னா நீங்களே வந்து எடுத்துட்டு போங்க.
நான் வந்து எத்தனா அவங்க அப்பாலாம் திட்டுவாங்கப்பா. அதனால நான் சொல்கிறேன், ராணிப்பேட்டைக்கு தான் குத்துரு, உங்கள் அண்ணா எத்தாந்து விட்டுருவார். ஓகேவா? உனக்கு ஃபோன் பண்ணட்டுமா? வண்டி தர வள்ளல் வாழ்க.
என்னப்பா அது இந்த மாதிரி அரவிந்த் வண்டி தரு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, நான் எடுத்து விட்டுறேன்.
நீ சொன்னா மட்டும் போதும்.
ஓ my God, பதிமூணு வயசா?
என்ன சுகுணா, பதிமூணு வயசு பையனா?
அப்ப முப்பத்தொரு வயசா? இவங்க மாட்டா.
முடிந்தது
நன்றி தம்பி.
முடிந்தது முடியாது.
முடியாது.
அதாவது சுகுணா, பதிமூணுல ஒரு பத்து இருபது ரெண்டு போட்டுக்கு பக்கத்தில் ஒன்று எடுத்துட்டு இருபத்தி மூணு கரெக்டாப்பா? உடனே பண்ண ஹா my God, பதிமூணு வயசா, என்ன சின்ன பையன் ஆகிட்டீங்க. இப்போதான் பாலோட முடிச்சு ஸ்கூலுக்கு போகிறாரு. சிக்கன் பிரியாணி சாப்பிட மாட்டேன் நான்வெஜ். நம்ம வீட்டு சாப்பிட்டுக்கல.
மதியானம் ஒரு மணிக்கு யூடியூபுக்கு பேமெண்ட்டு சென்ட் பண்ணாங்க. ஆனால் அக்கௌண்ட்டுக்கு இன்னும் வரல.
ரெண்டு நாள் ஆகுமா?
ஏன் லேட் ஆகுது?
எவ்வளோ வேந்தது?
நெட்வொர்க் ப்ராப்ளமாக கூட இருக்கும்.
அதாவது மனோரமா சொல்கிறமே, ஆம்பளை கிட்ட வருமானம் கேட்டாத பொம்பளை கிட்ட வயசு கேட்காதன்ற மாதிரி யூடியூப் வருமானத்தை கேட்காதன்றியா? ஓ C O M A என்னப்பா?
God God C O R D D E God.
what அப்படின்னா என்ன சொல்கிறாங்க தெரியலையா? என்னென்னவோ திட்டுற, திட்டு திட்டு. வாங்க வெண்ணிலா, வெண்ணிலா ஆளையே காணோம். ஓகே
ஓகே பாய் அக்கா.
ஏப்பா வண்டிட்டு
வண்டிலாம் கேட்க மாட்டோம், சும்மா தான் சொன்னோம்.
வா, முன்ன விட்டா ஆள் இல்லை.
கொஞ்ச நேரம் பேசுங்க. அப்படியே ஸ்க்ரீனை தட்டினீங்கன்னா லைக் ரெண்டு வியும்.
வீஞ்ச லைக்கா? ஓகே அக்கா. ஆ இங்கே தூக்கம் வந்துச்சு. என்ன பண்ணுறது, எல்லாம் வச்சுக்கணும். நான் எப்படி யூடியூப் நடத்துறது சொல்லு தம்பி. என்ன சுகுணா இருக்கியா இல்லையா? நான் லைவ் முடிச்சுட்டு வெளில வரப்போகுது.
துணியை ஏன் சேலை போட்டுப்பா சேர் மேல.
ஆ
அப்புறம் நான் தான் துணி போட்டுறேன், நான் தான் துணி போட்டுறேன், மடிக்க துணி.
ஹாய் ஹாய் ஆண்டி.
கால் எடுமா.
குறும்பு பையன். ஹாய் ஆண்டி, எப்படி இருக்கீங்க? அப்படியெல்லாம் இல்லைங்க, உங்ககிட்ட தான் முதல்ல சொன்னேன்.
கால் ஏய்
ஹவுஸ் பத்தாயிரத்தி ஐநூறு
தீபா,
சரிம்மா சரி,
தலைகாணி எடுத்துக்க.
ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம். வாங்க லைவ் முடிச்சலாமாப்பா?
முடிக்குது.
உங்கள்
உங்களை பார்க்கும்போது ஹாப்பி ஃபேமிலி. நான் வீடியோ போடுறதே இல்லை அக்கா. ஆனால் சப்ஸ்கிரைபர் பத்தாயிரம் தாண்டி வருது.
என்னது
சப்ஸ்கிரைபர் பத்தாயிரம் தாண்டிடுச்சான். ஆனால் வீடியோ போடுறது இல்லை. பழைய வீடியோ உங்களுக்கு ஏறும், பார்க்குறாங்கல்ல, அதில் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க.
ஏறுமா ஆப்பி ஃபேமிலியா?
ம்
நீ லைவ் போட மாட்டேன்றீங்க. ஒரு இந்த சப்ஸ்கிரைப் கவுண்ட் வச்சுக்க ஒரு லைவ் போடலாம், போட்டு பாருங்க. முகம் பார்க்க முடியாது.
ஆகல. குறும்பு பையன் லைக் பண்ணலாமே. டாட்டா பை பாய். லைவ் முடிச்சிடலாமா?
முடி.
ஐந்து பேர் தான் இருக்கீங்க. குறும்பு பையன் தம்பி எப்படி?
தம்பி எப்படி இருக்க? நல்லா இருக்கனாக்கா?
லைவ் முடிச்சிரு. Tata bye bye.